சப்ரகமூக மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா கண்டி காலி மற்றும் மாத்தரை மாவட்டங்களிலும் சில இடங்களில் சுமார் நூறு மில்லி மீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது மேல் சப்ரகமுக மத்திய தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்தில் பல தடவை மழை பெய்யக்கூடும் ஊவா மாகாணம் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகள் வடக்கு வடமத்திய சப்ரகமுவ வடமேல் மற்றும் தென் மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும்